ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 32 புள்ளிகள் சரிஞ்சு 25,169 இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 57 புள்ளிகள் மட்டுமே சரிஞ்சு 82,102 இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், இன்னைக்கு மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நான் செய்தியில படிச்சேன், ஒரு 15க்கும் மேற்பட்ட IPO இன்னைக்கு வருது அப்படின்னு. உண்மைங்களா சார் அது?
ஆமா, இன்னைக்கு வந்து 8 மெயின் லைன் IPO, 9 SME IPO வருது இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாத்தீங்கன்னா GK energy limited அப்படின்னு ஒரு மெயின் லைன் IPO, அது வந்து 24 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கு. சாத்விக் கிரீன் எனர்ஜி அப்படின்னு ஒரு IPO, Atlanta electricals அப்படின்னு ஒரு IPO, அதே மாதிரி கணேஷ் கன்சியூமர் ப்ராடக்ட் அப்படிங்கிற IPO, Seshasai technologies limited அப்படிங்கிற ஒரு IPO, ஒரு பங்கு தரகு நிறுவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, Anand Rathi share and stock brokers, இவங்க வர்றாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட 745 கோடிகள் திரட்டுகிறார்கள். ஒரு பங்கு தரகு நிறுவனத்திற்கு எதுக்கு 745 கோடி ரூபாய் தேவை அப்படின்னு யாரும் கேட்க போறது இல்லை. அது ஆல்ரெடி அதுக்கு அவர்களுக்கு தேவையான அளவில் ஒரு 25% விண்ணப்பங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு தான் ஓப்பன் ஆயிருக்கு, நாளை மறுநாள் முடிவடைகிறது. ஆல்ரெடி அவர்களுக்கு தேவையானதுல ஒரு 25, அதுல வந்து நான் இன்ஸ்டிடியூஷனல்ல 0.26%, ரீட்டைல்ல 33% வந்துருச்சு அவங்களுக்கு. ஓகே, ஆனால் 745 கோடி ரூபாய் எதற்கு தேவை அப்படின்னு யாரும் கேட்க போறதில்லை. அது எப்படி நடக்குங்கிறத நாளை மறுநாள் பார்க்கலாம். ஜாரோ இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அப்புறம் சோலார் வேர்ல்ட், இதெல்லாம் மெயின் லைன்ல. எஸ்எம்இல சித்தி காட்ஸ்பென் ஒன்னு, சால்வெக்ஸ் எடிபிள்ஸ்னு ஒன்னு, பிரைம் கேபிள்னு ஒன்னு, ஆப்டஸ் ஃபார்மான்னு ஒன்னு, மேட்ரிக்ஸ் ஜியோ சொல்யூஷன்ஸ் ஒன்னு, NSB BPO solutions, Bharat Rohan ஏர்பான் ஒன்னு, ட்ரூ கலர்ஸ் லிமிடெட்னு ஒன்னு, ஈகோ லைன் ஒரு IPO. இத்தனை IPO வருது. இதுல வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், எல்லாரும் நினைக்கிறாங்க எல்லா IPOவும் பிரீமியத்துல லிஸ்ட் ஆகுது, எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்குது அப்படின்னு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு business லைன் அப்படின்னு ஆங்கில நாளிதழ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க என்கிட்ட ஒரு இது கேட்டாங்க. அதுல அவங்க ஒரு டேட்டா, அதுல இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வெளிவந்த IPOஸ்ல 38% ஆஃப் the IPO லாஸ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாக 3ல் 1 பங்குக்கு மேல நஷ்டத்துல இருக்கு. அப்ப நம்ம வாங்குற பங்கு வந்து லாபத்துலதான் நம்ம கட்டாயம் இருக்குங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 66% இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். பட் அது மாறி மாறி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் 100, 600, 700, 718 பார்த்தோம் நம்ம. ஓகே, ஸோ அதன் காரணமாக இந்த இது இருக்குங்கிறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஸோ ஆனால் 2025 சுச்சுவேஷன் ஸ்லைட்டா வேறன்னு அந்த தரவுகள் சொல்லுது. 36 IPOs முடிஞ்சு லிஸ்ட் ஆனதுல 8 தான் வந்து லாஸ்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, மற்றதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்குன்னு. மெயினா அதுக்கான காரணங்கள் நம்ம ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். எஃப்ஐ மார்க்கெட்ல வந்து வித்தால் கூட, செகண்டரி மார்க்கெட்ல வித்தால் கூட IPOன்னு வரும்பொழுது அவங்க அப்ளை பண்றாங்க, அதை வாங்குறாங்க அப்படின்னு பாக்குறோம். பட் அவங்க எல்லாத்துக்கும் அப்ளை பண்றது இல்லை. அதை நம்ம எல்லாத்துக்குமா எடுத்துக்கிட்டு விழுந்தடிச்சுக்கிட்டு எல்லா IPOலையும் பணத்தை போடுறதுங்கிறது சரியா இருக்காது அப்படிங்கறத தான் இது காட்டுகிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
இதே நேரத்துல அந்த கொஸ்டின் ஆஃப் the டே கேட்டா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். செந்தில் ஜோதிங்கிற நேயர் வந்து எப்படி எங்க IPO apply பண்ணணும்னு கேட்டிருக்காருங்க சார். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட கேட்டிருக்காருங்க சார்.
இப்போ IPO புதிய பங்கு வெளியீடு, அதுல நீங்க விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு தரகு நிறுவனத்திடமோ அல்லது ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும். உங்கள்கிட்ட ஒரு டிபி டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்டோ உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த டிமேட் அக்கௌண்ட்ல தான் உங்களோட நீங்க வாங்கக்கூடிய பங்கு ஒருவேளை அலாட் ஆனா விண்ணப்பிக்கிற பங்கு வந்து அங்க வந்து விழுகும், பேங்க் அக்கௌண்ட்ல கேஷ் போடுற மாதிரி. ஸோ அந்த டிமேட் அக்கௌண்ட் இருக்காங்கிறத பாத்துங்க. இல்லைன்னா நீங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செபியிடம் பதிவு பெற்ற டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் யாரோ எந்த டிபிட்ட இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஓபன் பண்ணிங்க. அந்த டிபியில உங்களுடைய PAN card, Aadhaar card, bank account எல்லாத்தையும் வச்சு இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். உங்களுக்கு உங்களுடைய வங்கி கணக்கு நீங்க திறக்கும் பொழுது அல்லது உங்களுடைய பேங்க் மொபைல் ஆப் நீங்க வச்சிருக்கும் பொழுது யூபிஐன்னு ஒண்ணு இருக்கும் உங்களுக்கு. ஓகே, யூபிஐன்னா வங்கி கணக்குன்னு இல்லை, அதோட லிங்க் ஆயிருக்கக்கூடிய எந்த யூபிஐ இருக்கலாம். அந்த யூபிஐ மூலமாக நீங்க விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன்ல போய் அந்த எந்த பங்கு தரகு நிறுவனத்திடம் நீங்க கணக்கு வச்சிருக்கீங்களோ அங்கே நீங்க அந்த மொபைல் ஆப் மூலமாக விண்ணப்பிக்கலாம். அல்லது உங்களுடைய தரகு நிறுவனத்திடம் போன் பண்ணி சொல்லிட்டு ஒரு இமெயில் அனுப்பிச்சீங்கன்னா உங்க யூபிஐ கொடுத்துட்டீங்கன்னா உங்க யூபிஐ மார்க் பண்ணி அவர்கள் வந்து உங்கள் சார்பாக விண்ணப்பிப்பார்கள். அப்படி விண்ணப்பிக்கும் பொழுது அந்த யூபிஐ உங்களுடைய எந்த யூபிஐ கொடுத்துருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அது வந்து நிற்கும். அந்த ரிக்வஸ்ட் ஃபார் டெபிட் பிளாக்னு வச்சுக்கோங்களேன். டெபிட் இல்லது, உங்க பணத்தை எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஷேர் அலாட் ஆகிற வரைக்கும் உங்க வங்கி கணக்குல இருந்து பணம் வெளியேறாது, உங்க வங்கி கணக்குல தான் இருக்கும். ஆனால் அந்த எவ்வளவு அமௌண்ட் நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த அமௌண்ட்டை பிளாக் பண்றதுக்கு ஒரு விண்ணப்பம் வந்து விழுகும். ஏன்னா உங்க தரகு நிறுவனம் அனுப்பிச்சிருக்கும். அதை நீங்க அதை போய் கிளிக் பண்ணி அப்ரூவ் பண்ணணும். உங்களுடைய ரெகுலர் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, அந்த பின்னை போட்டு அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் மட்டும் பிளாக் ஆயிடும். உங்கள்ட்ட 1 லட்ச ரூபா இருக்கு, நீங்க 80,000க்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னா 80,000க்குள்ள அளவுக்கு வந்து அவங்க இது போட்டு அனுப்புவாங்க உங்க தரகு நிறுவனம். அங்க வந்து நிற்கும். அதை நீங்க வந்து பிளாக் பண்ணிடுவீங்க. பிளாக் பண்ண உடனே உங்களுக்கு 2-3 நாட்கள்ல அலாட்மெண்ட் வந்துடும். இப்பெல்லாம் ரொம்ப குவிக்கா நடக்குது. 2-3 நாட்களில் அலாட்மெண்ட் வந்துடும். மேக்ஸிமம் இந்த என்டையர் ப்ராசஸ் ஒரு வாரத்துல முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன் துவங்கியதுல இருந்து. ஸோ அந்த அலாட்மெண்ட் எவ்வளவு ஆகுதோ, நீங்க 80,000க்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க, 30,000 அலாட் ஆகிருக்குன்னா 30,000 மட்டும் எடுத்துக்கொண்டு பாக்கி 50,000 லாக்கை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. உங்க கணக்குல இந்த பணம் கிரெடிட் தான் இருக்கு, அது அன்லாக் ஆயிடும். இந்த 30,000க்குள்ள பங்கு வந்து உங்களுடைய டிமேட் கணக்குல வந்து விழுந்துரும். சோ முக்கியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஒரு டிமேட் கணக்கு இருக்கணும், உங்களுக்கு ஒரு யூபிஐ ஐடி இருக்கணும். ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு 5 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்ததுன்னா 2 லட்ச ரூபாய்க்குள்ள ரீட்டைல், 5 லட்சத்துக்குள்ள இருந்தாலுமே நீங்க யூபிஐல அப்ளை பண்ணலாம். ரீட்டைல இல்லைன்னா கூட யூபிஐல அப்ளை பண்ணலாம். அதற்கான வசதிகள் இருக்கு. அதற்கு மேலும் நீங்க விண்ணப்பிக்கலாம். அதற்கு நீங்க சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நான் சொல்றது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அசம்ஷன்ல சொல்றேன். நீங்க அதை வந்து UPI ஐடியை மட்டும் வச்சு பண்ணலாம். முன்னாலெல்லாம் வந்து பெரிய அப்ளிகேஷன் நீங்க அந்த தர நிறுவனத்தோட போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் கேட்கணும். சில சமயம் அப்ளிகேஷன் ஃபார்மே தீர்ந்து போயிருக்கும், இப்ப கிடைக்காது. ஸோ நீங்க அந்த ஃபார்மை வாங்கி அப்புறம் அதில் பூராத்தையும் ஃபில்அப் பண்ணணும். உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய மின்னஞ்சல், உங்களுடைய மொபைல் கைபேசி எண், அப்புறம் நீங்க உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட் நம்பரு எல்லாம் ஃபில்அப் பண்ணி உங்க கொண்டு போய் சைன் பண்ணி கொண்டு போய் செக்கோட அட்டாச் பண்ணி பேங்க்ல கொண்டு போய் கட்டணும். ஒரு அலைச்சல் இருக்கும். இப்ப அதெல்லாம் கிடையாது. உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்களுடைய UPI ID இருந்தா போறோம், உங்க வங்கி கணக்குல பணம் இருந்தா போறோம், டிமேட் அக்கௌண்ட் இருந்தா போறோம், நீங்க விண்ணப்பிக்கலாம்.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லைங்க சார், FII நிறைய பேர் IPO இப்போ அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு.
ஆமா.
இப்போ முதலீட்டாளர்கள் நாங்களாம் அப்ளை பண்ணுறப்ப சில விஷயம் கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கும் அப்படிதானா, இல்லை அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருமா?
இல்ல, அவர்களுக்கும் அப்படித்தான். இன்னும் சொல்ல போனா நம்ம முதலீட்டாளர்களுக்கு கூடுதலான ப்ரிஃபரன்ஸ் உண்டு. அது சொன்னா நம்புறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா நிறைய போட்டு கிடைக்கலையே சார்மோ, அது அதை விட அவர்களுக்கு அதை விட அதிகமான ரிஜெக்ஷன் இருக்கும். என்ன காரணம்னா, நம்ம சிறு முதலீட்டாளர்களுக்கு குறைந்தபட்சம் 35% அலாட் பண்ணணும்னு ரீட்டைல் கோட்டா இருக்குது. ஓகே, அது சின்ன சின்ன மாறுதல்கள் உண்டு. பட் பொதுவாக பாத்தீங்கன்னா இதுதான் பெரும்பாலானது. சோ அது வந்து மினிமம், மேக்சிமம் இல்ல, அதற்கு மேலும் அவங்க வரலாம். ஓகே, அதுல இல்லைன்னா தான் அது அந்த 35% கீழே இருந்தா தான் அந்த பெரிய முதலீட்டாளர்கள் வந்து அதிகமா விண்ணப்பிச்சிருந்தா அவர்களுக்கு அந்த 65க்கு மேல கொடுக்கலாம். இல்லைன்னா 65க்கு மேல கொடுக்க முடியாது. சிறு முதலீட்டாளர்களை 35க்கு மேல விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு அதிகபட்சம் 65% தான் கொடுக்க முடியும். பெரு முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், HNIs, ultra HNIs, FIIs, DIIs இப்படி எல்லாம் சேர்த்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து 65% தான் கொடுக்க முடியும். ரீட்டைல் 35% மேல அப்ளை பண்ணியிருந்தா. ஸோ ரீட்டைலுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ். என்ன காரணம்னா, ரீட்டைல நிறைய பேர் விண்ணப்பிப்பார்கள் அப்படிங்கிறதுனால நல்ல விண்ணப்பம், நல்ல பங்கா. நான் அதான் சொல்றது, if it is good you don't get it, if you get it it is not good அப்படின்னு சொல்றது. போது நல்ல பங்கு இருந்தா நம்ம விண்ணப்பிச்சா கிடைக்காது, தப்பி தவறி கிடைச்சிருச்சுன்னா அது நல்ல பங்கா இருக்காது. அப்படி இல்ல ஒருவேளை நல்ல பங்குலையும் கிடைச்சிச்சுன்னா 5 பங்கோ 10 பங்கோ தான் நமக்கு அலாட்மெண்ட்ல வந்து விழுகும், 15 பங்கு அந்த மாதிரி தான் மினிமம் லாட் தான் வந்து விழுகும். அதனால பொதுவாக நான் வந்து IPO மார்க்கெட்டை ரொம்ப பெருசா பாக்குறது இல்லை. இன்னொரு காரணம் என்னன்னா, ஒரு விற்பனையாளர் பல பேர் வாங்குபவர்கள். அப்படி இருக்கக்கூடிய சந்தைங்கிறது ஒரு நியாயமான, அது ஒரு நியாயமானங்கிறது தவறான வார்த்தை, அதாவது ஒரு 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 சயின்டிபிக்கான ஒரு எவால்வ்டு மார்க்கெட்டா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இரண்டாம் கட்ட சந்தைங்கிறது பெட்டர். எப்படி நிறைய பேர் விற்பவர்களும் நிறைய பேர் வாங்குபவர்களும் இருந்தால் ஒரு ஒரு நியாய தராசு மாதிரி ரெண்டு பக்கமும் சமமாக ஒரு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும்.
commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
commodity மார்க்கெட் இன்னைக்கு வந்து எல்லா கமாடிட்டிஸ், அதாவது குறிப்பாக வந்து MCXல கோல்டு, சில்வர், இன்ஃபேக்ட் க்ரூடுமே அந்த பேண்ட் வேகன்ல ஜாயின் பண்ணிருச்சு. க்ரூடே இன்னைக்கு 1% மேல அப், 5600 ரூபாய் அக்டோபர் மாத ஒப்பந்தம். டிசம்பர் மாத ஒப்பந்தம் வெள்ளி 1,35,000 தாண்டிருச்சு, 1.25% ஏறி இருக்கு. 1,35,000 தாண்டி 1,35,250 கிட்ட நடக்குது. மீண்டும் தங்கம் 1.5%, 1.5% மேல அதிகரிச்சிருக்கு, 1,14,000 கிட்ட வணிகம் நடக்கிறத பாக்குறோம். மூன்றுமே வந்து இன்னைக்கு ஏற்றத்துல. கச்சா எண்ணெய் நேற்று வீக்னஸா இருந்தது, திரும்ப இன்னைக்கு $63 தாண்டிருச்சு சர்வதேச சந்தையில, 1.25% அதிகரிச்சு. அதே மாதிரி வெள்ளி 0.5% மேல் $44 மேல டெசிசிவா இருக்கு, $44 கிட்ட இருக்கு. தங்கம் $3,800 நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, 1% ஏற்றத்துல. சோ கணிசமான ஏற்றத்துல அந்த புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கிறது தொடர்வதைத்தான் பாக்குறேன். ஆனா கரன்சியை பொறுத்த வரைக்கும் US dollar index வந்து பெருசா ஏறல.
97.34 ஸ்டெடியா இருக்கு. இருந்த போதிலும் ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. அல்லது ரூபாயினுடைய இது வந்து எதை காட்டுகிறதுனா ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருப்பதை காட்டுவதாகத்தான் நான் எடுத்துக்கிறேன். ரூபாயினுடைய மதிப்பு இன்னைக்கு 43 பைசா குறைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாம், அல்லது டாலருடைய மதிப்பு அதிகரிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 88 ரூபாய் 75 பைசா இன்னைக்கு ஒரே நாள்ல 44 பைசா அதிகரிச்சிருக்கு டாலருடைய மதிப்பு ரூபாய்க்கு நிகராக. அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் பவுண்ட் இன்னைக்கு 70 பைசா உயர்ந்திருக்கிறது, யூரோ 73 பைசா உயர்ந்திருக்கிறது, ஜாப்பனீஸ் எண்ணுமே 36 பைசா உயர்ந்திருக்கிறது. ஸோ எல்லாமே இன்னைக்கு உயர்ந்திருக்குதுங்கிறப்ப ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருப்பதை காட்டுகிறது. ஏன்னா யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் அந்த அளவுக்கு ஏறல அப்படிங்கிறது பொழுது. ஸோ என்னுடைய ஒரு பயம், இந்த டாலர் வந்து $89 கிட்ட வருமா, அதை தாண்டுமாங்கிற ஒரு பயம். அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறதா தெரிகிறது. இதுல ஆறுதலா நேற்று வரைக்கும் இருந்தது கச்சா எண்ணெயினுடைய விலை, இன்னைக்கு அதுவும் மெல்ல மெல்ல ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே தங்கம் வெள்ளியினுடைய விலையும் ஏறி இருக்கிறது. ஸோ இது வந்து இறக்குமதி செய்யப்பட்ட பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும். ஏன்னா நம்ம அதிக ரூபாய் கொடுத்து டாலரை வாங்கி டாலருடைய மதிப்பு உயர்வதால் அதிக ரூபாய் கொடுத்து டாலரை வாங்கி அப்புறம் அதிக டாலரை கொடுத்து நம்ம வந்து தங்கத்தையும் வெள்ளியையும் வாங்க வேண்டியிருக்கும், கச்சா எண்ணெயும் வாங்க வேண்டியிருக்கும் பொழுது இரு மடங்கு நமக்கு வந்து பிரச்சனைகள் அல்லது நம்முடைய காஸ்ட் அதிகரிக்கிறது. ஸோ இது எப்படி இருக்குங்கிறத அடுத்த சில வாரங்கள் கவனமா பார்க்கணும். தங்கம் வெள்ளியை பத்தி கூட நான் அதிகம் கவலைப்படவில்லை. கச்சா எண்ணெயுடைய விலை கணிசமா அதிகரிச்சிச்சுன்னா இந்த டாலருடைய விலையேற்றத்தோடு சேர்ந்து கொள்ள நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், விலைவாசி ஏற்றத்திற்கு வழிவகுக்கும்.
இன்னைக்கு மார்க்கெட்டை பார்த்துடலாம் சார். ஒரு பெரிய இறக்கம்னு சொல்ல முடியல, ஆனா இறங்கியிருக்கு.
ஆமா,
அட்வான்ஸ் டிக்ளைனும் பார்க்குறப்ப டிக்ளைன் தான் அதிகமாக இருக்கு.
நிச்சயமா.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, நீங்க MRF share வச்சிருக்கீங்களா?
MRF share நான் வாங்காம விட்டுட்டேன் சார். ஏன்னா அந்த அளவுக்கு காசு இல்லை சார் என்கிட்ட.
அது 1,56,000 ரூபாயை தொட்டிருக்கிறது. இன்னைக்கு மட்டும் 3,000 ரூபாய்க்கு மேல் அதிகரிச்சிருக்கு, 2% ஏறி இருக்கு. இந்த ஆட்டோமொபைல் ரேலியில அதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ 1,56,000 தொட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னைக்கு இந்தியாவில் அன்பார்ச்சுனேட்லி ஃபிராக்ஷனல் ஷேர் ட்ரேடிங் கிடையாது. இப்போ அமெரிக்காவில் IBKRல நான் ட்ரேட் பண்றேன் இன்டராக்டிவ் புரோக்கர்ஸ் மூலமா, அங்கெல்லாம் ஃபிராக்ஷனல் ஷேர்ஸ் வாங்கலாம். காஸ்கோவோ இல்ல விலை அதிகமா உள்ள ஒரு பங்கோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வாரன் பஃபட்டினுடைய நிறுவனங்கள் இருக்கு, அதெல்லாம் விலை அதிகமா இருக்கும் பொழுது முழுசா வாங்க முடியலன்னு ஒரு ஃபிராக்ஷனல் ஷேர் வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பெர்க்ஷயர் ஹாத்வே கிளாஸ் பி ஷேர்னா அது பார்ட் ஒரு $500 அப்படின்னு வாங்கிக்கலாம். அதாவது ஒரு பங்கினுடைய விலை $400, $500க்குன்னு சொல்லும்போது 1.25 பங்கு நமக்கு வந்து விழுகும். அந்த மாதிரி வாங்க முடியும். இங்கு அது கிடையாது. ஆனால் MRF இந்த விலையை தொட்டிருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தனிப்பட்ட பங்கு சந்தையை பார்ப்பதற்கு முன்பு இன்னொரு பங்கு பத்தியும் பேசணும். PVR INOX இந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு ஒரு 7 ரூபாய் வரைக்கும் அதிகரிச்சது. சந்தையில 1,01,115 தொட்டது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகாவில மல்டிபிளெக்சஸ், சிங்கிள் ஸ்கிரீன் இதுல எல்லாம் வந்து இந்த 200 ரூபாய் பிரைஸ் கேப்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது அதாவது டிக்கெட் வந்து 200 ரூபாய்க்கு மேல விற்க கூடாதுன்னு. அதை இப்ப கர்நாடகா ஹைகோர்ட் வந்து ஒரு ரூலிங் போட்டு ஸ்டே பண்ணிட்டாங்க அந்த இதை. அதனால இப்ப அவர்கள் வேணுங்கிற மாதிரி பிளெக்சிபிள் பிரைசிங் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து 250, 270, 300, முத நாள் ஒரு விலை அப்புறம் ஒரு விலை இந்த மாதிரி எல்லாம் வைக்க முடியும்னு வந்தது. இது வந்து அந்த பங்கினுடைய விலையில் ஒரு பாதிப்பு, பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திங்கிறத பாக்குறோம். அது தொடருமாங்கிறது நமக்கு தெரியல. இந்த இது ஸ்டே வெக்கேட் பண்ணப்பட்டா என்ன ஆகுங்கிறத நம்ம கவனத்துல கொள்ளணும். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்று அதிகாலை துவங்கி கிட்டத்தட்ட நண்பகல் வரைக்கும் ஒரு 100-150 புள்ளிகள் வந்து நிப்டி வந்து இறக்கத்துல இருந்தது. அதாவது இன்று 9:15 அல்லது 9:20ன்னு வச்சுக்கோங்களேன், 25,240 கிட்ட இருந்தது. இந்த 240ல இருந்து நண்பகலை நெருங்கும் பொழுது 25,100க்கு கீழே வந்துருச்சு. ஒரு 150 புள்ளிகள் கிட்ட வீழ்ச்சியை சந்தித்தது. பிறகு 150 புள்ளிகளுக்கு மேல் ஏறி ஒரு 2 மணியை போல வந்து 25,260ங்கிற உச்சத்தை மீண்டும் தொட்டது. ஒரு 150 புள்ளிகள் ஏற்ற இறக்கம் இன்று காலை துவங்கியதிலிருந்து நண்பகல் இறங்கி அதுக்கப்புறம் ஏறுனுச்சு. பட் திரும்ப முடிவடையும் பொழுது கொஞ்சம் Profit புக்கிங் வந்துருச்சு, side ways. So but by and large இந்த 150ங்கிறது அன்றாட ஏற்ற இறக்கத்துக்கு உட்பட்டது. இன்னும் நீங்க கவனிச்சீங்கன்னா ரெஜி சார் சொன்னதும் இந்த இதுல நேற்று சொன்னது இந்த 25,100 அல்லது 125ங்கிற சப்போர்ட் லெவலை வந்து டெசிசிவா பிரேக் பண்ணல. ஓகே, ஒரு அதுக்கு கீழே கோடிட்டு காமிச்சிருக்குங்கிறத தவிர அது 25,100க்கு கீழே வந்திருக்கு, பிரேக் ஆயிருக்கு. பட் ஆனா அது டெசிசிவா பிரேக் ஆகல, பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு குரூஷியலானது நாளைக்கு முடிவடையும் பொழுது 25,100க்கு கீழே முடிவடைகிறதா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். பட் செக்டார் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு செக்டார் PSU bank 1%, FMCG 1% down. எது நேற்று இறங்குனுச்சோ அது இன்னைக்கு ஏறுது, நேற்று இறங்குனது இன்னைக்கு ஏறுது, இப்படி இந்த ஏற்ற இறக்கங்கிறது இருக்கு 1%. மற்றபடி எல்லா செக்டாருமே மிக்சட் பேக் தான், சிலது ஏறி இருக்கு, சிலது இறங்கி இருக்கு. nifty50 100, 200, 500 இது நாலுமே பிராடர் மார்க்கெட்ல இருந்து nifty50 வரைக்கும் எல்லாமே சின்ன சின்ன இறக்கத்துல இருக்குங்கிறத தான் பாக்குறோம். ஒரு சைட்வேஸ் ட்ரெண்ட் தான் போய்கிட்டு இருக்கு மார்க்கெட்ல தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஏறினதுக்கு பிறகு ஒரு 200 புள்ளிகள் இறங்கி கரெக்ஷன் வந்திருக்கிறத தான் நான் பாக்குறேன்.
ஆக்சுவலி என்னன்னா சார், போன வருஷம் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த கோட்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு.
ஆமா.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டேன், எங்க சார் இந்தியாவில் வந்து கோட் அப்படின்னு.
ம்.
அதுக்கு நீங்கள் MRF தான் சொன்னீங்க. அப்போ அந்த விலை கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, 1,25,000 ரூபா.
ஓ ஆமா. அப்ப
நீங்கள் சொன்ன கூட எங்கேயாவது கடன் உடனே வாங்கி நான் போட்டிருந்தா கூட இன்னைக்கு நான் ஒரு 25,000 Profit பண்ணியிருப்பேன் சார்.
ஆமா, 25,000 அல்லது 30,000 அப்படின்னா நமக்கு எவ்வளவு வருதுன்னா ஒரு 15% கிட்ட Profit வரும்னு நினைக்கிறேன் பேசமா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆனா இதை நம்ம இப்படி எல்லாம் நினைக்கவே கூடாது. முதல்ல ரியர் வியூ மிரர் டிரைவிங்கிறது சரியா இருக்காது. ரியர் வியூவை பார்த்துக்கிட்டு காரை ஓட்டணும்னா ஃப்ரண்ட்ல போய் ஆக்சிடென்ட் பண்ணிடுவோம். நடந்தது நடந்தது இருக்கட்டும், நம்ம இன்னுமே நடக்கிறது நல்லதா இருக்கணும் தான் நம்ம பார்க்கணும். இதுல இருந்து கத்துக்கிட்ட பாடம் என்னங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம போகணும்.
கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
நிச்சயம் பண்ணவே கூடாது, அது மிக தப்பு. ஆனா இன்வெஸ்ட் எதுல பண்றோம்னு இருக்கு. கடன் வாங்கி வீடு வாங்கலாம். ஏன்னா வீட்டினுடைய விலை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதுல சில பேருக்கு சில வரி சலுகைகள் கிடைப்பதற்கும் வரி இருக்குது. அதனால வீடு வாங்கலாம். ஆனா கடன் வாங்கி பங்குச்சந்தையில் முதலீடு செய்யறதோ, தனிநபர் கடன் வாங்கி வாகனம் வாங்குறதோ அவ்வளவு சரியா இருக்காது. நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, கடன் வாங்கி கார் வாங்கி பிக்சட் டெபாசிட்டா போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு நிறுவனங்களுக்கு ஓகே. ஏன்னா அந்த நிறுவனம் வந்து அந்த வட்டியை செலவா எழுதி வரி சேமிப்பு பண்ண முடியும், வருமான வரி சேமிப்பு பண்ண முடியும், கட்டக்கூடிய வட்டியை இஎம்ஐன்னு ஒரு பகுதியை. அதே மாதிரி காருக்கு டிப்ரிசியேஷன் போட்டு தேய்மான கணக்குல வந்து வருமான வரியை குறைச்சிக்க முடியும். தனிநபர் அதெல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப அதோட இல்ல வட்டி விகிதம்ங்கிறது இன்னைக்கு பிளெக்சிபிளா இருக்குது, வேரியபிள் மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய பிக்சட் டெபாசிட்டா இருக்கட்டும், வாங்கக்கூடிய கடனுக்கு அப்பப்ப மாறிக்கிட்டு இருக்கிறதா தான் இருக்கு பெரும்பாலும். அதனால கடன் வாங்கி முதலீடு செய்யறதோ வாகனம் வாங்குறதோ, அதாவது அப்ரிஷியேட் ஆகிற முதலீடுக்கு கடன் வாங்கி போடலாம், உறுதியாக ஓரளவு தெரியும்னா ரீசனபிளா. ஒரு நிச்சயமற்ற தன்மையோடு இருக்கக்கூடிய எந்த அசட்டுக்குமோ அல்லது டிப்ரிஷியேட் ஆகக்கூடிய அசட்டுக்கோ கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடாது. அதுதான் லாபகரமாக கடன் வாங்கியதுன்னு என்னுடைய நண்பர் புகழேந்தி சொல்வார் ரொம்ப நாள் முன்னால நம்ம Nanyam Vikatan உக்காக நிகழ்ச்சிகள் பண்ணும் பொழுது.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி சார். நிறைய தகவல் வந்து சுவாரஸ்யமா பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.